वीडियो करना मड़ वीडियो कर म वीडि कर है बो वाट से हला ड ना ඔබතුම නම කියන්න ු ඔ ඔබතුම නොව නම කියන්න ඒමක දේ පුද්දාල නෑනේ ඒම කුද්දාල නෑ න මේකෝමට මගේ වාටසක ඇතුළ ඇතුළුන කොමදොලන්න න්න हरी मगे वाट से खाकना ला मा न हरी हरीक्वाट से खाना वाट से कतगा हरी हरी मैं मगगे वाट ऑभिशर क्वाट से का एक खड़ाकना हतुलला वालागे खब भरता හරිරි මේම ඕමගේ වාටස කතුර කඩාගන විල්ලා වා මට ෝක ක්ෂ් කරට පවචක්ම රද හරිරි අපි තෝවට බයන අපි ඕවා දැන තිය ඇතිවෙන්ට. හරිරි හරි ඕහ ඕන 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 විර දැකර තිේවාම මේවාටස කඩාගනට ට තියන්න මගේ ආරක්සාාවටඩගෙන කියලා මගේ පවාටසක තුර කඩාගනට බ ඒම් බෑවාට එඒම ඇවිල කඩාකට බෑ හරි හරි මේ රයි කියන්නේ ஏமா என்னுடைய ஃபேஸ்புக் வந்து கெனதை நான் ஒரு ஒரு வந்து கஸ்டடி என்ன்கிட்ட ரெண்டு ஃபோன் இருந்தது அதில் ஒரு ஃபோனோட வந்து கஸ்டடிக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன் அந்த ஃபோனில் இருந்து இந்த ஃபேஸ்புக் எல்லாம் லோக்கின் பண்ண வழியாக இருந்தது அதில் ஸோ அதுலேருந்து அட்டென்ட் பண்ணப்பட்டு இந்த பாஸ்வேர்ட் ரீகோ பண்ணுறதுக்கு வந்து ஈமெயில் வந்திருந்தது நான் அதை திருப்பி ரீகவ் பண்ணிவிட்டேன் இந்த இந்த டிவைஸை இருந்த திருப்பி நேற்று விடவடுங்கள் நாடு என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு பிறகு அதை பிறகு நான் போட்டுவிட்டு படைச்சிட்டேன் பட் அது பிறகு ஃபேஸ்புக் பிஎட்டி ஆயினே எனக்கு தெரியாது நான் பெரிய எழுப்பி பாக்கைகள்ல குவார்டர் சுடச்சு சதம் கேட்டது அப்ப நான் கனமுடி எலும்பே கிலே போலீஸ்கார் வந்து மெயின் டோரும் உடைச்சு மற்றது இருக்கிற ரூம் உடைச்சு தான் உங்களுக்கு வந்திருந்தேன் அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன் அது லைவ்ல அப்லோட் பண்ண வீடியோ எடுத்திருந்தேன் நான் சோ எனக்கு தெரியாது அது கூடிய ஒரு நியூஸ் நினைக்கிறேன் தம்பிராஜா மாதிரி ஆக்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்லாத கதையில கட்டி தம்பிராஜாக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை இவர் டக்ளஸோட செய்து தான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறார் சம்பிராஜாறவர் மற்றது இதுல கணக்கா போலிட்டிக்ஸ் இருக்கு இதுல என்னென்னால் கடைசி நேரத்துல வந்து மாவசிநாதராஜாவும் மற்றது இவர் என்னோட குதிரை கஜேந்திரனும் சுமந்திரனும் சேர்ந்து பேருக்கு வாக்கு போடுறான்னு சொல்லி சயித்துக்கு வாக்கு போடுறான்னு சொல்லி க வீடியோ ரெக்கார்டிங் கொண்டு வந்து ரிலைஸ் என்னோட வந்து கைக்கு வந்திருக்காது அதனால வந்து இந்தியா மீடியா ஒன்று கொடுத்திருக்க இதில் வந்தவர் ப்ரெஷர் ஒன்றுதான் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கேன் அந்த ரெக்கார்டிங் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேன் பட் அதுக்கு பிறகு தான் பிறகுதான் அட்டன்ஷன் சொல்லி நிறைவு நேற்று வழி கிட்டுனா போட பட் கை வந்தவர் வந்து மேபி அவருக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் நான் ஏதாவது சூசைட் பண்ணிட்டேன் அப்படி இப்படி என்று சொல்லி அதாலதான் அவர் வாட்டர் சுடச்சி வந்திருக்கலாம் மட்டும் நான் எதிர்பார்க்குறேன் உடைச்சுக்குல இந்த அதுல வந்து ஜெனல்களுக்கு வந்து கம்பிய ஒன்றும் இல்லிபடி கேன் கம்மன் கோ அவுட் சைட் அதுக்குள்ள ஏதாவது வச்சு போட்டு அம்பது நாள்ல உள்ள போடலாம் அந்த குவாட்டர் உடைச்சது சம்பந்தமா இது என்னடா யார் கலட்டினவே அந்த கீ கொடுத்தது யாரு எம் வந்து அது கீ கொடுத்தாரா என்ற பிரச்சனை எல்லாம் இருக்குது இல்ல கணக்கு கேள்விகள் இருக்குது பட் எனக்கு இந்த குவார்டர்ஸ் ஒபிஷியல் குவாட்டர்ஸ் வந்து நான் பாவிக்கலாம் த்ரீ மந்த்ஸுக்கு

Uh, he has broken my quarters without my consent uh, and maybe probably the reason uh, for him to come inside the quarters to just just to check me whether i'm okay um, i'm completely okay uh, but he wanted to arrest me at the last moment so then i came inside the quarters and i locked myself uh, then I'm, I'm out now so i'm not there um, probably that's the reason uh, uh, the HQ wanted to uh, delete that videos so, that's why you wanted to uh, arrest me, I maybe uh, you want to just, uh, you know, uh, kind of uh, remove those videos from the phone, but that's totally wrong. I have the right uh, to, uh, you know, uh, video record anything that uh, they are trying to do for me, for my self-protection, so I have uh, recorded and released that video in the uh, Facebook. But it doesn't mean that hua uh, has uh, attempted to uh, harm me. He was uh, actually, he's a good figure, he's a fatherly figure, I hope, and uh, he was uh, kind of uh, helpful to... You know, just to check whether I'm okay or not, whether I have suicide or not, but unfortunately, uh, uh, <laughs> I am not, yeah, not that kind. I would have gone uh, two months back. So uh, I'm not uh, not that kind. Um, so, my uh, sincere apologies for the HQI and uh, uh, my uh, uh, you know kind of uh, uh, thankful message for them, for the Sahawacheri police, but uh, unfortunately, today I went to Sahawacheri to give those uh, uh, records. సహజ మధ్యాహ్నం పన్నెండు నాపతి మూడు అండి రెక్కడింగ్ புல்லட்டுக்கும் uh, ஒன்று நடக்கிற பாட்டு வந்த தம்புராஜா மாதிரியான ஆட்கள் போடுற வீடியோக்களை வந்து இந்த யூடியூப்ல அடிச்சு வீர வீடியோ வந்து தாங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கு வண்டியை போட்டு கொண்டு பட் அவர் வந்து டக்ளஸ் அவன் டக்ளஸ்ன தூண்டுதல் எல்லாம் வந்து செய் வேலை செய்து கொண்டு இருக்கான்னு கதை கொண்டு வந்தது பட் அவர் டிஎன்ஏ பக்கம் போய் நிக்கிறார் பட் அவர் டிஎன்ஏ ஆள் இல்ல அவர் இந்த பக்கம் இருந்தாங்க அந்த பக்கம் போய் நியூஸ் எடுக்கத்தான் நிக்கிறார் பட் ஏஸ் த நரேந்த் டூ வித் தம்பிராஜா சோ அவள்தான் அந்த வீடியோஸ் அதில் நம்ம வர நான் எளிமீனா போடு பட் அதெல்லாம் ஐடியா சோ மச்

ඔබ න න ඒමොකුදදේස්ක්්දාාල නෑන ඒමොකුද්දාල නෑ නන මේකෝම මගේ පවාටසේ ඇතුු ඇතුළනේ හොදගහරි මේක මගේ පවාහටස කඩාගන කෝමද ඇතුලාේ नान ह हवाट से खाना वाट से क म हरे हरी मैं मगे वाट ऑफिशर क्वार्ट से का एक खडाकना है तुवे वालाखब रता ह मैं वा खडाकना मिललारे टो कर पाचहर රිරි අපිත වට බයන අපි වා ැක තියෙන තිවෙන්ට හරි අරි අරි හ ඕන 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 විතර බියැකර තියෙනම පටස කඩාගනටවාඩ තියන්නේ මගේ ආරක්ෂසාලට කඩාගෙන කියලා මගේ වාටසක ඇතුළ කටාගනට ැයඒම් බෑවාටයම් එයමහැවිල්ල කඩාගට බෑ අරියරි මේ රයිව ගන්නේ එම ලැයිවගන්න බෑන්ටා මිනිස් බලාගනන්න දෙන් අු ලක්ෂයක් බලා කෙනනන්න බැයන්ටබා

ஸோ அதிலிருந்து அட்டெம் பண்ணப்பட்டு என் பாஸ்வேர்ட் ரீகோ பண்ணுறதுக்கு வந்து ஈமெயில் வந்திருந்தது நான் அதை திருப்பி ரீகோ பண்ணிட்டேன் இந்த இந்த டிவைஸையும் விடுந்த திருப்பி நேற்று விடோடுங்கள் நாடி என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு பிறகு அதை பிறகு நான் போட்டுவிட்டு படைஞ்சிட்டேன் பட் அது பிறகு ஃபேஸ்புக் பிஎட்டிவேட் ஆயினே எனக்கு தெரியாது நான் விடிய எழுப்பி பார்க்கல குவார்டர் சுடச்சு சதம் கேட்டது அப்போ நான் கனமுடி எல்லும் பேக்கிலேயே போலீஸ்கார் வந்து முடிச்சு மற்றது நாமல் உள்ள வந்திருந்தவன் அதுக்கு நான் அந்த வீடியோ நான் அது லைவ்ல அப்லோட் வீடியோ எடுத்திருந்தான் நான் சோ எனக்கு தெரியாது அது என்னன்னு கூடிய ஒரு நியூஸ் நினைக்கிறேன் தம்பிராஜா மாதிரி ஆக்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்லாத கதையில கட்டி தம்பிராஜாக்கும் எனக்கு ஒன்னும் சம்பந்தம் இல்லை இவர் டக்ளஸோட தான் இந்த வேலை செய்து வந்திருக்கிறார் சம்பிராஜான்றவர் மற்ற அது இதுல கனகா இருக்கு இதுல கடைசி நேரத்துல வந்து மாவசிநாத மற்றது மற்ற இவர் என்னோட குதிரை கஜேந்திரனும் சுமந்திரனும் சேர்ந்து இவருக்கு வாக்கு போறேன்னு சொல்லி சகித்துக்கு வாக்கு போடுறேன்னு சொல்லி கழிச்ச வீடியோ ரெக்கார்டிங் வந்து ரிலைஸ் என்னோட வந்து கைக்கு வந்திருக்காது அது நான் வந்து இந்தியா மீடியா ஒன்று கொடுத்திருக்கேன் அந்த இதாள வந்து ஒரு ப்ரெஷர் ஒன்று தான் இவர் ட்ரைவ் பண்ணி அந்த ரெக்கார்டிங் நான் ஆல்ரோடி ஷேர் பண்ணிட்டேன் அக்களோட பட் அதுக்கு பிறகு தான் இவே અનஃபர்ஃபுல் அட்டென்ஷன் ஆஃப் டிடention அ அரெஸ்ட்ரண்ட சொல்லி 20 நேட் வலிகிட்டங்க போறது பட் தேச்சு வந்தவர் HUI வந்து மேபி அவருக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் நான் ஏதாவது சூசைட் பண்ணிறேன் அப்படி இப்படி என்று சொல்லி அவால தான் நான் குவார்டர்ஸ் ஓட வந்து reclaim பண்ண எதிர்பார்க்கற இஸ் மோடிவ் இஸ் நாட் அரெஸ்ட் மீ ஜஸ்ட் டு செக் வித் ஐ am okay or not பட் அன்ஃபோர்ட்டுனேட்லி அது விடிய காலமாக குவார்டர்ஸ் கீ நான் உடைச்சு கொண்டு உள்ளேன் நான் நல்லா நித்துறேன் பட் உடைச்சு கொண்டு உள்ள வந்ததுதான் பிரச்சனை குவாட்டர்ஸ் இப்ப வலிக்காதான் உடைச்சு உள்ள இருக்குதுல இந்த ஒரு ரூம் உண்ட இது வந்து லாக் பட் அதுக்குள்ள வந்து ஜெனரலுக்கு வந்து கம்பி என்னிபடி கேன் கமன் கோ அவுட் சைட் அதுக்குள்ள ஏதாவது வச்சு போட்டு அம்பது நாள்ல படிச்சு உள்ள போடலாம் சோ அந்த குவார்டர்ஸ் உடைச்சது சம்பந்தமா போலீசார் தான் சொல்லணும் அது லோக் பண்ண பாத்தா லோக் பண்ணல பட் இந்த பர்சனல் ரூம் லாக் பண்ணிருக்கேன் பட் அதுல கீஸ் எல்லாம் வந்து எங்க இருக்கு இது அந்த இருக்குலினது யாரு எம் வந்து அது கீ கொடுத்தாரா என்ற பிரச்சனை எல்லாம் இருக்குது இல்ல கணக்கு கேள்வியில் இருக்குது பட் எனக்கு இந்த பாட்டர்ஸ் ஒபிஷியல் பாட்டர்ஸ் வந்து நான் பாவிக்கலாம் த்ரீ மந்த்ஸுக்கு அது அது சம்பந்தமா இவ் போலீஸ்ல கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டிருக்கீங்கன்னா பட் அந்த கேஸ்லயும் எனக்கு சொல்லப்படையில சொல்லப்படையில் போச்சு இடம் இல்லை அது இந்த பட் அது பி பேக் இன் வெரி சோன் இந்தியல் அந்த டைம்ல வந்து இந்த மேபி அந்த குவார்டர்ஸ் ஐ டோன் நோ போலீஸ் போலீஸ் தானே பதில் சொல்லணும் பட் இதுல கணக்கு பிரச்சனை நடந்தோன் இருக்கு லைஃப்ல சொல்ல பிரச்சனை நடந்தோன் இருக்கு எலெக்ஷன் சம்பந்தமா சோ எப் படி ஒன்ஸ் Maximum uh, try, but I will not be posting anything. i want not be to post on Facebook anymore. So, other why I'm confused. I'm not available. My Sambiraja Madri, I'm not But on YouTube, i I'm not available on YouTube. I'm My extremely uh, apologies for the H Q I Chawarcheri uh, because uh, uh, he has broken my quarters without my consent. Uh, and maybe probably the reason uh, for him to come inside the quarters is just just to check me whether I'm okay. Um, I'm completely okay, uh, but he wanted to arrest me at the last moment. So then I came inside the quarters and I locked myself. Uh, then I'm, I'm out now, so I'm not there. Um, probably that's the reason uh, uh, the HQA wanted to uh, delete that videos. So that's why he wanted to uh, arrest me. I maybe uh, you wanted to just uh, you know uh, kind of uh, remove those videos from the phone, but that's totally wrong. I have the right uh, to uh, you know uh, video record anything that. Uh, they are trying to do for me for my self protection, so I have uh, recorded and released that video in the uh, Facebook. But it doesn't mean that uh, H. W. has uh, attempted to uh, harm me. He was uh, actually he's a good figure, he's a fatherly figure, I hope, and uh, he was uh, kind of uh, helpful to you know just to check whether I'm okay or not, whether I have suicide or not. But unfortunately, uh, uh, <laughs> I am not that that kind. I would have gone uh, two months back, so uh, I'm not uh, not that kind. Um, so, my uh, sincere apologies for the HQI and uh, uh, my, uh, uh, you know, kind of uh, uh, thankful message for them for the Cherry police. But uh, unfortunately, today I went to Sawacheri to give those uh, uh, records of uh, uh, whichever that uh, I have uh, released in the social media. Uh, but unfortunately, he asked me to come another day uh, as there is nobody, uh, you know, kind of uh, there to take my uh,

ஒ நட தம்பி ராஜா மாதிரி ஆனாக்கள் போடுற வீடியோக்களை வந்து இந்த யூடியூப்ல அடிச்சு வேற வீடியோ வந்து அவன் ஃபேமஸ் ஆகிறதுக்கு வந்து போட்டு வந்திருக்கா பட் அவர் வந்து டக்ளஸ் அமைச்சா டக்லஸ் தூண்டுதல வேலை செய்தோண்டிருக்கான்னு கதோண்டு வந்தது பட் அவர் டி என் பக்கம் போய் நிற்கிறார் பட் டிஎன்ஏ ஆள் இல்ல அவர் இந்த பக்கம் இருந்தாங்க அந்த பக்கம் போய் நியூஸ் பட் மி தம்பிராஜா மாவச போட்டிருக்காரு அப்படிதான் சொல்லிட்டு நான் எழுமினா போறது பட் அது இல்லாம அதெல்லாம் வாட்ஸ்ஆப் பண்ணி எனிவே அண்ட் ஐம் ரைட் தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா